அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த், அஹ், மன்னார் வங்காலையிலிருந்து. உங்களுக்கு தெரியும், அஹ், ஒரு நாலைந்து நாட்களாக அந்த தங்கை சிந்துஜாவின் மரணத்தில் அஹ், டாக்டர் அர்ஜுனா அஹ், சிறைச்சாலைக்கு சென்று கடந்த திங்கட்கிழமை அன்று விடுவிக்கப்பட்டிருந்தார். அஹ், தற்பொழுது எனக்கு கிடைத்த செய்தி என்னென்று சொன்னால், இன்று அஹ், அர் டாக்டர் அர்ஜுனாவுடன் வைத்தியசாலைக்குள் சென்ற யூடியூபர் மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் தற்பொழுது கைது செய்யப்பட்டு வவுனியா அஹ், சிறைச்சாலைக்கு கொண்டு செல்ல செல்லப்பட்டிருக்கின்றார். அஹ், இன்று என்ன அவரது மனைவியுடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நான் உரையாடியிருந்தேன். அவரது மனைவி தெரிவித்த விடயங்களை உங்களுக்கு தருவதற்கு நான் தயாராக உள்ளேன். ஆஹ் அவரது மனைவியிடமிருந்து பெற்றுக்கொண்ட தகவல்களை நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். மனைவி கூறியிருந்தார், இன்று ஆஹ், சரியாக ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் ஆஹ், அரவிந்திற்கு போலீசாரிடமிருந்து தொலைபேசி மூலம் அழைப்பு வர வரவழைக்கப்பட்டு அரவிந்த் ஆஹ், போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றிருந்தார். ஆஹ், அவருடன் இணைந்து ஆஹ், சட்டத்தரணியும் அங்கு சென்றிருந்த வேளையில் ஆஹ், போலீசாரினால் கேட்கப்பட்டிருந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அரவிந்தால் அந்த நேரத்துக்குள் கொடுக்க முடியாமல் போயிருந்ததால் அரவிந்த் அப்போ கைது செய்யப்பட்டு அஹ், வவுனியா சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு அஹ், உங்களுக்கு தெரியும், இன்று வெள்ளிக்கிழமை, அஹ், நாளை சனிக்கிழமை, நாளை நின்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாட்களுமே அஹ், நீதிமன்றத்திற்கு அரவிந்தை கொண்டு வருவதற்கான எந்தவித வழியும் இல்லை. அஹ், பார்த்தீர்கள் என்று சொன்னால் இனி திங்கட்கிழமை தான் அரவிந்தை அஹ், நீதிமன்றத்துக்கு எடுத்து அவரது விசாரணைக்கு கொண்டு வந்து அது விடுவிக்கப்படுவாரா அல்லது தொடர்ந்து தடுப்பில் வைக்கப்படுவாரா என்று அஹ், பார்க்க முடியும். ஆகவே அஹ், இந்த செய்தியை பார்க்கும் அனைவரும் உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த சட்டத்தரணி ஊடாக கதைத்து அரவிந்துக்கு ஏதாவது ஒரு அஹ், உதவியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்ற. என்னன்னு சொன்னால், தங்கை சிந்துஜாவின் அஹ், மரணம் வெளிச்சத்திற்கு வந்ததற்கு முதல் காரணம் யூடியூபர் அரவிந்த். யூடியூபர் அரவிந்த் இல்லாமல் போயிருந்தால் இந்த தங்கையின் மரணம் வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்க மாட்டாது. அஹ், உலகமெங்கும் தெரிந்ததற்கு அஹ், அரவிந்தான் காரணம். அடுத்ததாக டாக்டர் அர்ஜுனா மன்னார் வைத்தியசாலைக்கு வருவதை அறிந்து அவருடன் துணிந்து சென்று இந்த செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் அறிவித்தது அரவிந்த். இப்பொழுது அவருக்கு உதவி தேவைப்படுகின்றது. அஹ், புலம்பெயர் உறவுகளாக இருந்தாலும் சரி, இலங்கையில் வாழும் உறவுகள் இருந்தாலும் சரி, அஹ், வடக்கு மாகாணத்தில் வாழும் உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்த சட்டத்தரணிகளை கொண்டு அரவிந்தை எவ்வாறு வெளியே எடுப்பது, அவருக்கு என்ன வழக்கு போட்டிருக்கு, இன்னும் மேல என்ன செய்யணும் என்று சொல்லி அஹ், அவருக்குரிய அஹ், அவர் வெளியே வாரத்துக்கு என்ன நடைமுறைகளை அல்லது அஹ், சட்ட ரீதியான நடைமுறைகளை எடுக்க இயலுமோ அதை செய்து மிஸ்டர் லோக்கல் அரவிந்த வெளியே கொண்டு வரத்துக்கான வழிகளை செய்யுமாறு உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ் இது தொடர்பாக மேலும் அவரோட மனைவியுடன் நான் உரையாடி மேலும் ஒரு வீடியோவை உங்களுக்கு தாரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன். நாளைக்கு நான் இது தொடர்பான முழுமையான வீடியோவை ஆஹ் உங்களுக்கு தருவேன். ஆகவே இதை பார்க்கின்ற அனைவரும் மிஸ்டர் லோக்கல் அரவிந்தை வெளியே கொண்டு வரத்துக்கு என்ன முயற்சிகளை எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சிகளை எடுக்குமாறு உங்களிடம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.